வணக்கம். UG Tamil lesson. அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது செமஸ்டர் 1ல இருக்கின்ற தொல்காப்பியம் அப்படிங்கிறதுல இருக்கிற 2 மார்க்கு வினாக்கள் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். தமிழ் நூலில் மிக தொன்மையான இலக்கண நூல் அப்படின்னு சொல்லப்படுறது எது அப்படின்னா, தமிழ் நூல்களில் மிக தொன்மையான நூலாக இருக்கிறது தொல்காப்பியம் ஆகும். தொல்காப்பியரை பற்றி சிறுகுறிப்பு வரைக அப்படின்னு கேட்டாங்கன்னா, அவருடைய இயற்பெயர் திரண தூமாக்கினியார் அப்படிங்கிறது. இவர் அகத்தியருடைய மாணவர்ல ஒருவரா இருக்காரு. இவர் காப்பியக்குடி அப்படிங்கிற ஊர்ல ஊரினரா இருக்காரு. தொல்காப்பியத்தினுடைய ஆசிரியரா இருக்கிறவர் தொல்காப்பியர். ஜமதக்கினி மாமுனிவருடைய மகன் அப்படின்னு நச்சினாக்கினியர் அவர்கள் கூறுகின்றார். அடுத்து தொல்காப்பியத்துல பாத்தீங்கன்னா இசை இலக்கணத்தை கூறும் நூல் எது அப்படின்னா, இசை இலக்கணத்தை கூறும் நூல் நரம்பின் மறையாகும். தொல்காப்பியம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா 3 பிரிவா பிரிக்கப்பட்டிருக்கு. அது எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னா, திணை 2 வகைப்படும். அவை உயர்திணை, அக்ரிணை என்பனவாகும். பால் எத்தனை வகைப்படும் அப்படின்னா, பால் 5 வகைப்படும். அவை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் ஆகும். தொல்காப்பியத்தில் இருக்கின்ற 2 மதிப்பெண்கள் வினாக்கள் தான் நான் இதுவரை உங்களுக்கு சொன்னேன். நன்றி.